எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's besttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொலியில் நாம் பார்க்கவிருப்பது 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பொதுத்தமிழ் புதிய பாடத்திட்டம் பகுதி 6. அதாவது பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள பொதுத்தமிழ், அதாவது புதிய பாடத்திட்டத்தில் உள்ள பொதுத்தமிழில் உள்ள முக்கிய குறிப்புகளை நான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காணொலிக்கும் பார்த்தீங்கன்னா 25 வினாக்கள் வீதம் தொகுத்து வழங்கிட்டு வரேன். இது 6வது பகுதி, அதாவது 6வது காணொலி. முதல் கேள்வி, மூதுரை என்ற நூலின் ஆசிரியர் யார்? மூதுரை என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஔவையார். ஔவையார். அடுத்தது, மன்னனும் மாசற கற்றோனும் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? மன்னனும் மாசற கற்றோனும் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? மூதுரை. அடுத்தது, ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களை இயற்றியவர் யார்? ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களை இயற்றியவர் யார்? ஔவையார். அடுத்தது நான்காவது கேள்வி, டேஸ் என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். டேஸ் என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி மூதுரை. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, மூதுரை நூலில் எத்தனை பாடல்கள் உள்ளன? மூதுரை நூலில் எத்தனை பாடல்கள் உள்ளன? 31 பாடல்கள் உள்ளன. அடுத்தது, மாசற மாசற பொருள் கூறுக. குறை இல்லாமல், குறை இல்லாமல். அடுத்தது, சீர்தூக்கின் சீர்தூக்கின் பொருள் கூறுக. ஒப்பிட்டு ஆராய்ந்து, ஒப்பிட்டு ஆராய்ந்து. அடுத்தது, தேசம் பொருள் கூறுக. நாடு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, மாணவர்கள் நூல்களை டேஸ் கற்க வேண்டும். மாணவர்கள் நூல்களை டேஸ் கற்க வேண்டும். இதுக்கு சரியான விடை மாசற கற்க வேண்டும். மாசற கற்க வேண்டும். இடமெல்லாம் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் கூட்டல் எல்லாம். இடம் கூட்டல் எல்லாம். Option B is the right answer. B தான் சரியான விடை. இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் கூட்டல் எல்லாம். அடுத்தது 11வது கேள்வி, மாசர என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மாசு கூட்டல் அற, மாசர. அடுத்தது குற்றம் கூட்டல் இல்லாதவர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். குற்றம் கூட்டல் இல்லாதவர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் குற்றமில்லாதவர். அடுத்தது சிறப்பு கூட்டல் உடையார் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். சிறப்பு கூட்டல் உடையார் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சிறப்புடையார். அடுத்தது 14வது கேள்வி, துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும் என்ற வரிகளை எழுதியவர் யார்? துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும் என்ற வரிகளை எழுதியவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்தது தூற்றும்படி பொருள் கூறுக. தூற்றும்படி, இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ இகழும்படி. அடுத்தது மூத்தோர் பொருள் கூறுக. பெரியோர். மேதைகள் பொருள் கூறுக. மேதைகள் அறிஞர்கள். அடுத்து 18வது கேள்வி, மாற்றார் பொருள் கூறுக. மற்றவர். மற்றவர். மாற்றார் பொருள் கூறுக மற்றவர். அடுத்த 19வது கேள்வி, நெறி பொருள் கூறுக. நெறி வழி. வழி. அடுத்து 20வது கேள்வி, வற்றாமல் பொருள் கூறுக. வற்றாமல் பொருள் கூறுக. அழியாமல். அடுத்து 21வது கேள்வி, எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார்? எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்தது மக்கள் கவிஞர் எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? மக்கள் கவிஞர் எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்தது திரை இசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் யார்? திரை இசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்தது மாணவர் பிறர் டேஸ் நடக்கக்கூடாது, அதாவது பிறர் தூற்றும்படி. இதுக்கு வந்து ஏற்கனவே என்ன பார்த்த பொருள் கூறுக, இகழும்படி. அதாவது மாணவர் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது. அடுத்தது இந்த காணொலியின் கடைசி கேள்வி, நாம் டேஷ் சொல்படி நடக்க வேண்டும். நாம் டேஷ் சொல்படி நடக்க வேண்டும். நாம் மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலியில பார்த்தது 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பொது தமிழ் புதிய பாடத்திட்டம் பகுதி 6க்கான காணொலி. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம இந்த காணொலி உங்க நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்ம world's besttamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம world's besttamil சேனல்ல 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பொதுத்தமிழ் புதிய பாடத்திட்டம் பகுதி 6க்கான காணொலியை நம்ம world's besttamil சேனல் வாயிலாக பார்த்தமைக்கு நன்றி. அதே மாதிரி இந்த காணொலி வந்து உங்களுக்கு PDF வடிவில் வேணும்னா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்க்குள்ளே போய் டவுன்லோட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு விடை வேணும்னா அந்தந்த காணொலியை வந்து நம்ம world's besttamil சேனலை கிளிக் பண்ணீங்கன்னா, அதாவது இப்போ 6வது பகுதினா 6வது பகுதியை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த 25 கேள்விகளுக்கும் பதில் எழுதிங்க. உங்கள் PDF ஃபைலை சைடில் வச்சுக்கோங்க. வீடியோவை பார்த்து ஆன்சர் குறித்து நீங்கள் வந்து உங்களுடைய கம்ப்யூட்டர்லேயோ மொபைல்லையோ வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேமிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா, அதாவது ஒவ்வொரு போட்டித் தேர்வுக்கு முன்னாடி வந்து பொது தமிழ் இதை ரிவிஷன் பார்த்தீங்கன்னாவே போதும். கிட்டத்தட்ட வந்து புதிய பாடத்திட்டத்தில் ஒவ்வொரு லைன், அதாவது லைன் பை லைன் வந்து நான் வந்து படித்து உங்களுக்கு வந்து அப்ஜெக்டிவாக எடுத்துகிட்டு வரேன். அதனால் வந்து இதை வந்து மிஸ் பண்ணாமல் முழு காணொலியை பாருங்கள். நன்றி.